கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்துக் கொண்டு வருகிறோம். இன்று கர்த்தர் உங்களோடு என்ன வார்த்தை பேசுகிறார்னு பார்ப்போம். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சன்னதியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக பண்ணுவேன் என்று சொல்கிறார். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினேழுல ஆபிரகாமை நோக்கி இந்த வா வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். அவனை வெளியே அழைத்து அவர் சொல்லுகிறார், அண்ணாந்து பார், இந்த நட்சத்திரங்களை உன்னால் எண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி அவன் எண்ணி பார்க்குறான். ஆண்டவரே முடியலையே, இதே போலவே உன் சன்னதியும் உன்னுடைய பொருளாதாரத்தை நான் ஆசீர்வதிக்க போகிறேன் என்று அவன் அவர் அவனை பார்த்து ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார். இந்த வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் அது பொருந்தும். ஏனென்றால் நீங்கள் ஆபிரகாம் சன்னதியிலிருந்து வந்தவர்கள். ஏனென்றால் இந்த மாதிரி இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்த ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் வீட்டிலே பொருளாதார குறைகள் எது இருந்தாலும் தேவன் சொல்லுகிறார், எண்ண முடியாத அளவுக்கு, அதாவது வானத்தின் நட்சத்திரங்களை உங்களால் எண்ண முடியுமா? முடியாது. அந்த அளவுக்கு உங்களுடைய பொருளாதாரத்தை அவர் பெருகி உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை உங்களை விட்டு விலகாமல் உங்களுக்கு கூடவே இருந்து இந்த மாதிரி வார்த்தைகளை கொண்டு வந்து உங்கள் மனதிலே நிரப்பி உங்களை எப்பொழுதும் சந்தோஷமாய் வைக்கிறதே அவருடைய ஆசை. அவர் உங்களை விட்டு விலகுவதில்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. ஆகையால் நான் சொல்கிறேன், கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிறார் என்ற தலைப்பிலே நீங்கள் இந்த மாதிரி வார்த்தைகளை தினமும் கேட்டு உங்களுடைய இதயத்தை பலப்படுத்தி உங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பதே கர்த்தருடைய ஆசை. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.